Chennai Ashok நகரில் உள்ள புகழ்பெற்ற உதயம் தியேட்டர் மூடப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முரளி வழங்க கேட்கலாம். முரளி, உதயம் தியேட்டர் மூடப்படுவதாக தற்போது செய்தி கிடைத்திருக்கிறது. எந்த காரணத்தின் கொண்டு இந்த தியேட்டர் மூடப்படுகிறது? விவரங்களை விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீதர். Chennai யில் புகழ்பெற்ற தியேட்டராக இருக்கக்கூடிய, அதுவும் பழமை வாய்ந்த தியேட்டராக இருக்கக்கூடிய உதயம் திரையரங்கம் மூடப்பட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. Chennai யில் இயங்கி வந்த ஒரு புகழ்பெற்ற திரையரங்குகளில் ஒன்றுதான் இந்த உதயம் தியேட்டர். அசோக் நகரில் உள்ள இந்த தியேட்டர் உதயம், சந்திரன், சூரியன் என மூன்று திரையரங்குகளும் ஒரே ஒரு பில்டிங்குக்குள் இயங்கி வந்தது. குறிப்பாக கொரோனாவுக்கு பின்னர் இந்த தியேட்டர்களில் மக்கள் வருகை மிகவும் குறைந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அதிலும் பழமை வாய்ந்த ஒரு தியேட்டர்கள் செல்வதை விட மக்கள் மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்களுக்கு செல்லவே அதிக அளவில் ஆர்வம் காட்டி வந்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் எக்ஸ்பிரஸ் அவென்யூ, அதே போன்று பீனிக்ஸ் மால் என்ற புதுமை வாய்ந்த திரையரங்குகள் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த தியேட்டருக்கு தான் தற்போது பொதுமக்கள் அதிகமாக செல்ல இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து இந்த தியேட்டர் அந்த ரசிகர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் குறைவானதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அந்த தியேட்டரின் உரிமையாளர்கள் இதனை விற்பதற்காக முடிவெடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில நாட்களாகவே அந்த தியேட்டர் உரிமையாளர்களுக்குள் இந்த தியேட்டரை விற்பது தொடர்பான ஒரு பிரச்சனை ஏற்கனவே இருந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் கட்டுமான நிறுவனம் ஒன்றுக்கு இந்த தியேட்டர் முழுவதுமாக விற்பனை செய்துவிட்டதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக கடந்த 10 நாட்களுக்கு முன்னதான் இந்த தியேட்டரினுடைய முழு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருப்பதாகவும், உதயம் திரையரங்கை வாங்கிய கட்டுமான நிறுவனம் அங்கு ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தை கட்ட இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாகவே பழமை வாய்ந்த தியேட்டர்களை இடிக்கப்பட்டு வருவது ஒரு தொடர்கதையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த Chennai அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய சாந்தி திரையரங்கம் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ஒரு பெரிய ஒரு வணிக வளாகமும் கட்டப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய அபிராமி மெகாமாலும் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் தியேட்டருடன் கூடிய குடியிருப்பு கட்ட இருப்பதாகவும் அந்த தியேட்டர் உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதனை தொடர்ந்துதான் தற்போது அசோக் நகரில் இருக்கக்கூடிய இந்த உதயம் தியேட்டரை பொறுத்தவரையும் பார்த்தோம் என்றால் மிகவும் பழமை வாய்ந்த தியேட்டர். அந்த இடத்தில் 3 தியேட்டர்களும் ஒரே இடத்தில் செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் அந்த தியேட்டர் இடிக்கப்பட்டு தற்போது அடுக்குமாடி கட்டிடம் குடியிருப்பு வரப்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை அடுத்து அங்கு வரக்கூடிய ரசிகர்கள் அடுத்து அடுத்து புதிதாக கட்டக்கூடிய தியேட்டருக்கு செல்ல இருப்பதாகவும் அந்த பகுதி மக்களும் அதே போன்று தியேட்டர் உரிமையாளர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி முரளி.